அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்தோர் உங்களின் ஒருவன் மேலமாகணும் நெல்லியான சேர்ப்போம். நண்பர்களே, இன்னைக்கு ஆடிப்பெருக்கு 18 முன்னிட்டு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியிலிருந்து கரெக்டாக ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். அதே போல காளையார்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அந்த சென்டர்ல வந்து அரண்மனை சிறுவயல் அப்படின்னு சொல்லி ஊர் வந்து கிராமம் வந்து இருக்கு. அரண்மனை சிறுவயல்ல அருவா அடிக்கிறது, அதே போல வந்து அரண்மனை கோட்டை இதெல்லாம் இருக்கு. இது அரண்மனை சிறுவயல் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு மிக்க இது இருக்கு. அதே போல வந்து இதுல பாக்குறது வந்து களத்தி அய்யனார் கோயில் பாருங்க. அந்த களத்தி அய்யனார் கோயில்ல ஆடி 18 முன்னிட்டு 108 கிடா வந்து வெட்டியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 5000 6000 பேருக்கு மேல இன்னைக்கு வந்து கிடா வெட்டு சாப்பாடு வந்து சாப்பிட போறாங்க. அந்த நிகழ்ச்சி தான் நம்ம எடுத்துருக்க வீடியோ. வாங்க எப்படிங்கிறத பார்த்துருவோம். பாருங்க, களத்தி அய்யனார் கோயிலுக்கு முதல் நுழைவாசல். அதே போல் இன்னைக்கு ஆடிப்பெருக்குனால களத்தி அய்யனார் கோயிலுக்கு வரக்கூடியவர்களுக்கு இலவச பஸ்ஸு வந்து விட்டுருக்காங்க. பாருங்க, மக்கள் வந்து அனைத்து மக்களும் இந்த இலவச பஸ்ஸில் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு திருப்பி கொண்டாந்து அந்த எந்த இடத்துல அரண்மனை சிறுவயலில் கொண்டாந்து விட்டுறாங்க மெயின் ரோட்டில். களத்தி ஐயனாருடைய இது ரெண்டாவது வாசல். இது பாருங்க மக்களே, இந்த களத்தி அய்யனார் கோயிலுக்கு வாகனத்தில் எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்க. சாமி கும்பிட அனுப்பி மக்கள் வந்து இறங்கி வரா பத்தில சாமி கும்பிட்றதுக்கு.
மாலை போ, மாலை போ, மாலை போ.
108 கிடா வெட்டி அன்னதானம் வந்து நடக்குது. அதுக்காக தான் இவ்வளோ வரிசையாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க மக்கள். இது வந்து பெண்கள் வரிசை, இந்த சைடு வந்து ஆண்கள் வரிசை.
ஆடிப்பெருக்கு 18க்கு வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு நம்ம கோயிலுக்கு களத்தி அய்யனார் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ களத்தி அய்யனார் வந்துட்டு அவரோட ஆசீர்வாதத்தில் இன்னைக்கு அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. மிகவும் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து நல்ல முறையில் வரிசையில் நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது மன திருப்தி. ஐயனார் மேலும் மேலும் எல்லாருக்குமே வந்து நல்வாழ்வு கொடுப்பார்.